ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு வாங்கின ட்ரெஸ்ஸஸ் தான் காமிக்க போகிறேன். எதுவுமே நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்கினேன், டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வாங்கினேன். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் பார்க்க காமிக்கிறது என்னன்னா, இந்த கவுன் டைப்பில் இருக்க ஃப்ராக் ஃப்ராக்கு. இது எவ்வளோ இருக்குது மக்களே? ஜஸ்ட்டு த்ரீ not one தான், முந்நூற்றி ஒரு ரூபா ட்ரெஸ் தான். சூப்பராக இருக்கா? க்ரீனில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் வித் ஒயிட்டு பாருங்கள், அழகாக ஃப்ரீல் வச்சுருக்கு, கீழேயும் ஃப்ரீல் வச்சுருக்கு பாருங்கள். இது சூப்பராக இருக்குது மக்களே. இதுக்கு பாதி வரைக்கும் வந்து லைனிங் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் லைனிங் இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் இல்லை. நம்ம ஒரு ஒயிட் கலர் ஃபேண்ட்டு போட்டால் சரியாக இருக்கும். சூப்பராக இருக்குது. மேலே ஃபுல்லாக லைனிங் இருக்குது, கீழே மட்டும் ஒரு பாதிக்கு மேலே லைனிங் இல்லை. அதில் ஒயிட் பேண்ட் போட்டால் கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. முந்நூற்றி ஒரு ரூபாய்க்கு சூப்பரான கிளாத்து, நல்லா இருக்குது. இது ஜார்ஜெட்டில் வாங்கியிருக்கோம், சூப்பராக இருக்குது. அப்புறம் குர்த்தி வித் ஷால் வாங்கினேன் பாருங்கள். இந்த இது நிறைய பேர் போட்டிருப்பாங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. குர்த்தி வித்து ஷாலு அழகாக இருக்கா? அது பாருங்கள், ஷால் வேறு கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. பிங்க்கில் ஒயிட்டில் பிங்க்கில் ரோஜா பூ போட்ட மாரி சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் முட்டி கீழே வரைக்கும் வருது. இது வந்து two hundred and twenty seven rupees தான் ஒன்லி. நீங்கள் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி செவன் தான் அதுக்கேற்ற ஒர்க்கு. நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு டூ தௌசண்ட் ருபீஸ்க்குலாம் கேட்டிங்கன்னா ஒர்த்து கிடையாது. ஓகே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு சூப்பர், வெளியிலலாம் போட்டு போகலாம். இது என்னென்னா ஜார்ஜெட்டில் பாலிஸ்டர் இல்லை ஃபுல் பாயில் கிளாத் மாதிரி தான் இருக்குது. ஆனால் சூப்பர். மீஷோ வந்து பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இதுவும் சூப்பரான இருக்குது. அடுத்தது நான் மீஷோவில் ரெடிமேட் ப்ளவுஸ் ஆர்டர் போட்டேன். இந்த ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் தான். நீங்கள் ஏற்கனவே நான் வீடியோவில் ரெண்டு மூணு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். கரெக்டாக இருக்குது மக்களே. கை லூஸ் இல்லை, இடுப்பு லூஸ் இல்லை, எதுவுமே இல்லை, கரெக்ட் ஃபிட்டிங்காக இருக்குது. ரெடிமேட் ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. அடுத்தது ப்ளூ கலரில் நான் ஆர்டர் போட்டேன் பாருங்கள். இந்த ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. இது கை குட்டி கையால் வாங்கினேன், கரெக்டாக இருக்குது. இது ரெண்டு மூணு தடவை போட கட்டியிருக்கேன், சூப்பராக இருக்குது. தண்ணிலையும் போட்டால் எந்த லூஸாலும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது நான் வந்து ஒரு புடவை ஆர்டர் பண்ணேன். இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? புடவை சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஜார்ஜெட் தான், சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து டூ ஃபிஃப்டி தான் அந்த ரேட்டு. இதுக்கு வந்து உள்ள லைனிங்கில் உள்ளே வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் ஆனால் ப்ளவுஸ் தைக்கலை. ஏன்னா ப்ளவுஸ் கேட்டால் வெளியில் தைக்க கேட்டால் three fifty to four fifty ஆகுது. அதனால் நான் தைக்கல. அதுக்கு பதிலாக நான் மீஷோவில் இதுக்கு மேட்சாக ப்ளவுஸ் ஆர்டர் பண்ண பாருங்கள். எப்படி இருக்கு? கரெக்டாக கரெக்டாக இருக்கா? இது வந்து இதுவும் வந்து ஒன் ஃபிஃப்டி சம்திங் தான் வந்துச்சு, அதுக்கு மேலாம் இல்லை. கரெக்டாக ப்ளவுஸ் அமைஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெண்டு மீஷோவில் readymade blouse correct size correct கலராக இருக்குது. கலர்லாம் வெளுத்து போல் சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னும் நான் போடல. மற்ற ரெண்டு ப்ளவுஸையும் நான் போட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இது மேட்சாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. மீஷோவில் எல்லா ட்ரெஸ்ஸுமே டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் இந்த ஃப்ராக் எப்படி இருக்குலாம் சொல்லுங்கள்.
ரெண்டு ரெண்டு
பிடிச்சவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு.
இதில் என் இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த ஃப்ராக்கு குர்த்திஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ண. மக்களே, டூ டுவெண்ட்டி செவன் ருபீஸ்க்கு நான் மீஷோவில் வாங்கினேன் குர்த்தி வித் ஷால் எப்படி இருக்குது சொல்லுங்கள். குர்த்தி சூப்பராக இருக்கா? ஷால் பாருங்கள், சூப்பராக இருக்கா? டூ டுவெண்ட்டி செவன் தான் மீஷோவில் வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கா? இப்போ இன்னொரு ட்ரெஸ் போட்டுறேன், அதுவும் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த கவுன் டைப் ஃப்ராக் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். சூப்பராக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ஒன் ருபீஸ்க்கு நல்லா இருக்குது. அழகாக வெளில போட்டு போகலாம், சூப்பராக இருக்குது. கீழே ஒயிட் லெக்கிங்ஸ் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். கையில் ஃப்ரீல் வச்ச மாதிரி அழகாக இருக்குது. கீழேயும் ஃப்ரீல் வச்சு அழகாக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து. மீஷோ ஓகே, நடுத்தர மக்களுக்கு ஏழை மக்களுக்கு நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு. நான் இந்த வீ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.